முதுமலை புலிகள் சரணாலயத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட இளம் யானையை உயிர்ப்பிக்க கடுமையாக போராடிய குழுவினருக்கு பாராட்டுக்களை தெரிவித்த தமிழ்நாடு வனத்துறை தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் மசினகுடி அருகே தனியார் பட்டா நிலத்தில் யானை ஒன்று உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்து கிடப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இந்த தகவல் அறிந்த கால்நடை மருத்துவர்களுடன் விரைந்து வந்த வனத்துறையினர் காட்டு யானைக்கு சிகிச்சை அளித்தனர். சுமார் இரண்டு மணி நேரமாக யானைக்கு சிகிச்சை அளித்த பின்பு யானையை அனைவரும் சேர்ந்து தள்ளி அதனை எழுப்பினர். அப்போது எழுந்த யானை மருத்துவ சிகிச்சை அளித்த குழுவினரை துரத்திய பின் தானாகவே வனப்பகுதிக்குள் ஓடியது. சிகிச்சை அளித்த காட்டு யானையை வனத்துறையினர் தனிக்குழு அமைத்து கண்காணித்து வருகின்றனர். இதுகுறித்து தமிழ்நாடு வனத்துறை தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், முதுமலை புலிகள் சரணாலயத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட இளம் யானையை உயிர்ப்பிக்க கடுமையாக போராடிய குழுவினருக்கு பாராட்டுக்கள் என்று பதிவிட்டுள்ளார். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.